சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
பல பெண்களை திருமணம் செய்த நபர் தன் மகளை கடத்திச் சென்று திருமணம் செய்து சமூக வலைதளத்தில் போட்டோ வெளியிட்ட நபரை கைது செய்யக்கோரி தாய் மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பியிடம் புகார் மனு அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட பொறையார் காவல் சரகம் எடுத்துக்கட்டி பூதனூர் கிராமத்தைச் சேர்ந்த சுந்தராம்பாள் என்பவர் மயிலாடுதுறை எஸ்பி அலுவலகத்தில் அளித்த புகாரில் தனது மகள் ஷியாமலாதேவி கல்லூரி படிப்பு முடித்த இவர் கடந்த ஜனவரி 27ஆம் தேதி முதல் காணவில்லை. பொறையார் போலீசில் புகார் செய்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் தனது மகளை திருமணம் செய்து கொண்ட கோலத்தில் சமூக வலைதளத்தில் ஒரு போட்டோ வெளிவந்தது. அதனை கொண்டு விசாரணை செய்தபோது திருமணம் செய்தவர் தரங்கம்பாடி தாலுகா அரசலங்குடி கிராமத்தைச் சேர்ந்த மோகனகண்ணன் என்பது தெரியவந்தது. தனியார் பேருந்து டிரைவராக வேலை பார்த்த மோகனகண்ணன் ஏற்கனவே பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்து கைவிட்டது தெரியவந்தது. பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த மோகனகண்ணன் தனது மகளை ஆசை வார்த்தை கூறி கடத்திச் சென்று திருமணம் செய்துள்ளார். உடனடியாக தனது மகளை அவரிடமிருந்து மீட்டு தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த மோகனகண்ணனை கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டுள்ளார்.
அந்த மினி பஸ்ஸில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற அந்த மாணவிகளை இவர் லவ் பண்ணி அந்த ஒரு பெண்ணை, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அழைச்சிட்டு போயிருக்கிறார். இவருக்கு 40 வயசு, அந்த பெண்ணுக்கு 21 வயதுங்க. இதில் பொறையார் காவல் நிலையத்தில் நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். விமன் மிஸ்ஸிங் போட்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணை அழைத்து சென்று அந்த பெண்ணுக்கு தாலி கட்டி அதை வலைதளங்களில் போட்டிருக்கிறாங்க. மீண்டும் நம்ம வந்து பொறையார் காவல் நிலையத்திற்கு சென்று இது போல் அந்த தேடிக்கிட்டு இருந்த அந்த பெண்ணை திருமணம் செய்து அந்த திருமணம் செய்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காருன்னு சொல்லி திரும்பவும் நம்ம வந்து புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அவனை தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவன் வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இதோட 12 நாட்களாவது. இதில் இந்த மோகன கண்ணனுக்கு 5க்கு மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதில் ஒருத்தருடைய திருமணமான ஒரு 2 குழந்தைகளோடய அவர் அழைச்சிக்கிட்டு வந்து இங்கே குடும்பம் நடத்திருக்கிறாரு. இப்படி ஒரு பெரிய அளவில் நிறைய பெண்களை அந்த மோகனக்கண்ணை பாதிக்க வைத்திருக்கிறாரு எப்படிங்கிற ஒரு விசாரணை போலீஸில் தெரிய வருது. அதில் சீர்காழி, தில்லையாடி, பூம்புகார், எடுத்துக்கட்டி, ஆயப்பாடி இப்படி போன்ற அந்த கிராமங்களில் நிறைய பெண்களுக்கு வலை விரித்து நான் அவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த படத்தை போலவே இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி எஸ்பிகிட்ட பேசியிருக்கிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். கிராமம் ஒரு பதற்றமான சூழல் இருக்குது. எந்த நேரத்தில் வேணுமாலும் அந்த கிராமத்தில் போராட்டங்கள் நடைபெறலாங்கிற ஒரு சூழல் இருக்குது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.